இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான Z F commercial vehicles control சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளத்துடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓரிரு மாதங்களில் உங்களுக்கான சம்பள உயர்வும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஜிஇடி மற்றும் நேப்ஸ் ட்ரைனிங்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஇ படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இதுவே டிப்ளமோ அண்ட் டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்து ரூபா இன்க்ளூட் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவே பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தைந்து ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓரிரு மாதங்களில் நமக்கு இன்க்ரிமெண்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எட்நூறுவாலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் உயர்த்தி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், செங்கல்பட்டு, மதுராந்தகம் மற்றும் மேல்மருவத்தூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.